Engineers டேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். டாக்டர் விஸ்வேஸ்வரய்யாவோட பிறந்த நாளை இன்ஜினியர்ஸ் டேவா கொண்டாடுறாங்க. இன்ஜினியர்ஸ், ஆர்கிடெக்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வர்ஷிப் பண்றாங்க. யாரை வந்து கடவுளா வணங்குறாங்க அவங்களுக்காக, இன்ஜினியர்ஸ்க்காகன்னு தெரியுமா உங்களுக்கு? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். செப்டம்பர் சிக்ஸ்டீன் விஸ்வகர்மா பூஜா வந்து கொண்டாடுறாங்க. இந்து புராணத்துல பாத்தீங்கன்னா விஸ்வகர்மா அப்படின்றவர் வந்து கட்டிட கலைஞர்கள் மற்றும் பொறியாளர்களுக்கு பாத்தீங்கன்னா ஆர்கிடெக்ட் ஆஃப் காட், அதாவது விஸ்வகர்மா அப்படின்னு சொல்றாங்க. விஸ்வகர்மா பூஜா வந்து இந்த நாள் செப்டம்பர் சிக்ஸ்டீன்த் அன்னைக்கு இந்தியா முழுக்க வந்து கொண்டாடுறாங்க. அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா நார்த் இந்தியால அசாம், பீகார், வெஸ்ட் பெங்கால், நாகாலாந்து இங்கெல்லாம் வந்து இந்த பண்டிகையை வந்து ரொம்ப கொண்டாடுறாங்க. நம்ம நேற்று வந்து ஓணம் பண்டிகை பார்த்தோம். ஓணம் பண்டிகையோட ஹிஸ்டரி வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக நான் சொல்லியிருந்தேன். நேற்று இன்ஜினியர்ஸ் டே செப்டம்பர் ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு பொறியாளர்கள் தினம் பத்தி பேசியிருந்தோம். இன்னைக்கு அந்த பொறியாளர்கள், இன்னைக்கு அந்த இன்ஜினியர்ஸ் வந்து சாமி கும்பிடுறது விஸ்வகர்மா பூஜா. இந்த நாளை வந்து பாத்தீங்கன்னா மெயினா யாரு கொண்டாடுறாங்க பாத்தீங்கன்னா ஆசாரிங்கன்னு சொல்லுவாங்க. இந்த கோல்டு ஷாப்ஸ்ல எல்லாம் இருப்பாங்க. கார்பெண்டர்ஸ், கோல்ட்ஸ்மித், ஆர்கிடெக்ட்ஸ், இன்ஜினியர்ஸ், இந்த மாதிரியான துறையில இருக்கவங்க, கிராஃப்ட்மேன்ஷிப் துறையில இருக்கவங்க, ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்ஸ் பண்றவங்க எல்லாருமே வந்து விஸ்வகர்மா பூஜை வந்து பண்ணுவாங்க. அவங்களுடைய தொழில் சிறப்பாக இருக்கணும், அவங்க செய்யற தொழில வந்து சிறந்தவங்களா இருக்கணும்னு சொல்லிட்டு விஸ்வகர்மா பூஜை வந்து நம்மளுடைய இந்தியால கொண்டாடுறாங்க. இந்த விஸ்வகர்மா தான் பாத்தீங்கன்னா தெய்வீக உபகரணங்கள்லாம் வந்து கடவுள்களுக்கு வந்து படைத்தாரு, கடவுள்களுக்கு வந்து கொடுத்தார் அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா லார்ட் சிவாக்கு பாத்தீங்கன்னா திரிசூலம், லார்ட் விஷ்ணுக்கு பாத்தீங்கன்னா சங்கு சக்கரம், சுதர்சன சக்கர, ராவணனுக்கு பாத்தீங்கன்னா புஷ்பக விமான, இந்திரருக்கு வந்து வஜ்ரய உபகரணங்கள் வந்து உருவாக்குனது வந்து விஸ்வகர்மா அப்படின்னு சொல்லி நம்பப்படுகிறது. லார்டு விஸ்வகர்மா வந்து பிரபஞ்சத்தோட முதல் ஆர்கிடெக்ட், முதல் இன்ஜினியர் அப்படின்னு சொல்லி நம்பப்படுகிறது. விஸ்வகர்மா கடவுளை கும்பிடுற அனைவருக்கும் விஸ்வகர்மாவுடைய ஆசி பெறட்டும் என்று லார்டு விஸ்வகர்மாவை வந்து நம் சேனல் சார்பாக வணங்குகிறோம்.